வானிலை மையத்தின் எச்சரிக்கையை விட சென்னையில் காற்று மழை அதிகம் பெய்ததாகவும் கனமழையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் 6000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் அவர் பேசியதை சூப்பர் பீட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அந்த மழை வருவதற்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் எச்சரிக்கை செய்தவர்கள் கூட இவ்வளவு பெரிய மழை வரும் என்று எச்சரிக்கை செய்யல. மழை, கனத்த மழை, பெருமழை, காற்றோடு மழை, புயல் காற்றோடு மழை, இப்படித்தான் எச்சரிக்கை சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும், ஒரு நாள் முழுக்க விடாமல் மழை பெய்யும் என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யல. ஆனால் எச்சரிக்கை செய்ததெல்லாம் மீறி இதுவரை 47 வருஷத்தில் பார்க்காத ஒரு மழையை நம்ம பார்த்தோம் இன்னைக்கு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பாகுபாடு இல்லாமல் அது யாராக இருந்தாலும் அவருக்கு துணை நின்ற ஒரு கட்சியாக, துணை நின்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. 6000 ரூபாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் முழுமையாக சென்னையை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள் எங்கெங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக 6000 ரூபாய் வழங்கப்படும். எப்படி மகளிர் உரிமை தொகை தகுதி உள்ளவர் அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதை அறிவித்து அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோமோ, அதேபோல் இந்த 6000 ரூபாய் தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக வழங்கப்படும் என்பதை மாத்திரம்.